நமோ வராகி. இன்றைய தினம் நம்ம வாராகியை பத்தியும் வாராகியோட வழிபாடை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேரு வாராகி இந்த யுகத்துல நம்ம வழிபாடு பண்றோங்கிறதுக்காக நிறைய தகவல்களை சரியா புரிந்து கொள்ளாமலும் வழிபாடு பண்றதும் இன்னைக்கு நம்ம அதை பத்தி தெளிவாக பேசிடலாம். நமோ வராகி.
நமோ வராகி. நமஸ்காரங்கம்மா.
நமஸ்காரம். இப்ப வாராகி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். வாராகினா முதல்ல யார், அதை முதல்ல சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேரோட தகவல் என்னன்னா, இப்பதான் வாராகி வழிபாடு பண்றோம், இப்பதான் புதிதா வந்த சுவாமி அந்த மாதிரி நினைக்கிறாங்க. முதல்ல வாராகினா யாருங்கிறது முதல்ல தெளிவா சொல்லுங்க.
அவசியம் வாராகியை எந்த அளவு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லலிதா, காமாட்சி, புவனேஸ்வரன் எப்படியெல்லாம் அம்பாளை சொல்றோமோ அத்தனை சொரூபங்களும் ஒரே சொரூபம் மகாவராகி தான். மகாவராகி வந்து லலிதையுடைய படை சேனையா வந்து அந்த காலத்திலேயே கிருதா, திரேதா, துவாபரன் சொல்ல 4 யுகங்கள் வர்றதுக்கு முன்பாடியே அம்பாள் போர் விட்ட காலங்கள்ல இருந்து வாராகி தான் படை தளபதி. அது வந்து படை தளபதியா மட்டும் இல்லாத பாலாவுடைய தாயாகவும் வளர்ப்பு தாயாகவும் இருந்திருக்கா. இந்த 4 யுகத்து அல்லாம எல்லா யுகங்களுக்கும் பேர் போனதாக இருக்கா. ஆனா ரகசியங்களாக சித்தர்களாலும் யோகிகளாலும் மட்டுமே பூஜைக்கப்பட்ட அம்பாளாக இருந்திருக்காங்க. ஸ்ரீ வித்தையில வராகி இல்லாம எதுவும் கிடையாது. ஆகவே ஆரம்ப காலத்துல இருந்து இருந்த அம்பாள் தாங்கம்மா. இப்ப வந்து நம்ம அன்பர்கள்லாம் வந்து புதிதாக நமஸ்காரம் பண்றாங்காட்டி இது வந்து புதுசா தெரியுமே தவிர, தஞ்சை ராஜராஜ சோழன் கூட ஆரம்ப காலத்திலே கோவில் இருப்பதற்கு அம்பாளை அடிக்கல்லாக நட்டுதான் அம்பாள் ஆரம்பிச்சாங்க. ஆகவே அம்பாள் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இருந்த வழிபாட்டு முறைதாங்கம்மா.
இப்ப ஏன் வாராகிய நிறைய பேர் வழிபாடு பண்றாங்க?
கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் அவசியம் வாராகி தான். தர்மம், ஏன்னா கலியுகம் வந்து அதர்மத்துல போயிட்டு இருக்கு. அந்த தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அம்பாள் தர்ம தேவதையாக இங்க ரக்ஷா பண்ணியிருக்காங்க.
சரி, வாராகி வழிபாடு பண்றதுல என்னென்ன பலன் கிடைக்கும்?
வாராகி வழிபடுறதே முதல்ல ஒரு விஷயம் பெரிய பலன் தான். நம்ம தர்மத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு வராகி நம்ம வழிபடுறது மட்டும்தான். அம்பாள் கேட்கறதெல்லாம் காலத்திற்கு தகுந்தாற் போல் அவசியம் கொடுத்துக்கிட்டே இருப்பா. வேண்டுவாருக்கு வேண்டுவதை அள்ளி கொடுக்கும் தேவதை. அவளை முதல் நம்பிக்கையா கும்பிடணும். முதல் எது கிடைக்குது கிடைக்கலைங்கிறத விட முதல் நம்பிக்கை அவன் மேல ரொம்ப அவசியம். எந்த வழிபாடு செஞ்சாலும் அன்பின் ரீதியாக அவன் மேல செய்யணும். அவன் வந்து பூமிக்கு சொத்து கடன் பண்ற போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து அதிபதியா இருக்கிறங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தர்மமா யார் இருந்தாலும் அவளிடத்து அவ நேசிச்சு அவ கூடவே இருந்து எல்லா செயல்களையும் செஞ்சு கொடுத்து சகல செல்வத்தோட வாழ வைப்பா அவசியம் அப்படிங்கிறதான் அவளுடைய பிரார்த்தனை காரியமே.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்ப வாராகிய வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாமா? இப்ப நிறைய பக்தர்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, வாராகிய பஞ்சமி திதியில அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணா ரொம்ப பலன் கிடைக்கும். அதாவது பக்தர்கள்னு இல்ல, பெரும்பாலும் மக்களோட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உடனே ஒரு சுவாமியை கும்பிட்டா உடனே அதுக்கான பலன் கிடைச்சிரும் என்கிற மாதிரியே பிரார்த்தனை பண்றாங்க. நிறைய விஷயங்கள் அதுக்காகவே செய்யறாங்க. இந்த வாராகி வழிபாடும் அதே போலதான் பண்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமாகவும் வாராகி வழிபாடு வீட்டுல பண்ணலாமாங்கிறதும் உடனடியா பலன் கிடைக்கும்ங்கிறதுக்கும் தெளிவான தகவல் சொல்லுங்க சார்.
அவசியம் அவசியங்கம்மா.
வாராகியை நமஸ்காரம் பண்றதுங்கிறதுக்கு 1000 வகையான விதிகள் எல்லாம் இருக்கு. வாராகி வந்து அதர்வன வேதத்துடைய ஆளார்ந்த தெய்வம். ஆகவே வந்து எடுத்த உடனே அவளை வந்து டைரக்டா கும்பிடக்கூடாது. ஒரு குருநாதர் மூலமா உபதேசம் பெற்று அப்புறம் கும்பிடலாம். பாமர மக்கள்லாம் வந்து கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்களா அவளை வந்து விளக்கின் ரூபமாகவோ இல்லை சித்திரம் மூலம் போட்டோ வாங்கி வச்சு கும்பிடலாமே தவிர சிலா ரூபங்களாக கும்பிடுறது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வீடுங்கிறப்ப எல்லாரும் எல்லாம் ஒன்னா இருப்போம், அதனாட்டி அந்த விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. விளக்குலையோ இல்லை அம்பால வந்து சித்திரஸ்படமாக கும்பிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவளை எப்படி கும்பிட்டா பலன் கிடைக்கும் அப்படின்னா அவள்கிட்ட நீங்க தர்மமா இருந்து கும்பிட்டாதான் பலன் கிடைக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்ற ஒரே விஷயம் அது மட்டும்தான். அவளை எப்படி கும்பிட்டாலும் பலன் கிடைக்கிறதுங்கிறது கிடையவே கிடையாது. தர்மமா இருந்து அவளை பிரார்த்தனை பண்ணி கும்பிடுறது மட்டும்தான் ரொம்ப விசேஷம். ரெண்டாவது, இப்ப தேங்காயில போடுறது, வாழைப்பழத்துல போடுறது என்னென்னமோ கொண்டாந்துட்டாங்க. ஆனா அதெல்லாம் அவளுடைய வழிபாடெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அம்பாளுக்கு வந்து ஆதியில இருந்து இழுப்பெண்ணெய் தீபமும் நெய் தீபமும் தேங்காய் இடுறது மட்டும்தான் வழக்கமா இருக்கு. அதுவும் சில வகையான பிரார்த்தனைகளுக்கு மட்டும்தான். அது என்னென்ன பிரார்த்தனை அவசியம் வந்து சொல்லிடுறேன். நில பிரச்சனைக்கு, தன்னுடைய கடன் பிரச்சனைக்கு, இல்லை ரொம்ப துயரத்தில் இருக்கிற நண்பர்கள் மட்டும்தான் தேங்காயில தீபம் விட்டு நமஸ்காரம் பண்ணா அவளை அதிசீக்கிரமான பலன் கொடுக்கும். சீக்கிரமானா இன்னைக்கு போட்டோம் நாளைக்கே கிடைக்குங்கிறது கிடையாது. அவசியம் தேய்பிறை பஞ்சமியோ வளர்பிறை பஞ்சமியோ ஒரு 11 பஞ்சமி இல்லை 9 பஞ்சமியோ அவசியம் அவளை தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணா மட்டும்தான் அதுவும் கிடைக்கும். இப்ப ஜோசியக்காரர் சொல்றாங்க, நாலாவது மனுஷன் சொல்றாங்க, அஞ்சாவது மனுஷன் சொல்றாங்கன்னா அவங்க பேரெல்லாம் கேட்டுக்கிட்டு தேங்காயில போடுறது, மாங்காயில போடுறது, காய்கறியில போடுறதுங்கிற வழக்கத்தெல்லாம் விட்டுட்டு அம்பாள் அகல் விளக்கு தெய்வமேத்தி வழிபடுங்க, நெய் விட்டு தெய்வத்தை வழிபடுங்க, அவ சித்திரத்தை போய் விடுங்க. சித்திரம் வச்சு கும்பிடனா கூட ஆலயத்திற்கு போய் அவளுக்கு அபிஷேகத்துக்கோ பால் தயிர் ஏதாவது அவசியம் வாங்கி கொடுத்து அப்படி போன்ற கோவில் சம்பந்தப்பட்ட விஷயமா சார்ந்து வழிபட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான வழிபாடு பலன் கிடைக்கும். பலன்கள் என்னைக்குமே பொது பலனா இருக்காது. வராகியை கும்பிடுறவங்க வாக்கில் மட்டுமல்லாத வாழ்விலும் வெற்றி விடுவார்கள். அவசியம் வராகிய நிமித்தமான நேர்கோட்டு முறையில அவசியம் வழிபடுறது ரொம்ப சிறப்பா இருக்குங்கம்மா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாராகி வழிபாடுல பிரசாதங்கள் அப்படின்னா வாராகிக்கு பிடித்தமான நெய்வேத்தியம்லாம் எது பண்ணா நல்லா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
அம்பாளுக்கு அவசியம் வந்து பானகம், வடை. என்ன வடைன்னா அது கருப்புளுந்து வடைன்னு சொல்லுவாங்க. வெறும் உளுந்துல வடை செய்யறது வந்து சிறப்பா இருக்காது. அதனாட்டி அம்பாள் கருப்புளுந்து வடை, மிளகு தோசை, மிளகு சாதம், அரசாணிக்காய்ம்பாங்க, சில ஊர்ல பூசணிக்காய்ம்பாங்க. இந்த பூசணிக்காயில சாதம், வெள்ளரிக்காய், கிழங்கு வகைகள் எந்த கிழங்கா இருந்தாலும் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். இருப்பினும் சக்கரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு, உருளைக்கிழங்கு மாதிரி போன்ற கிழங்கு வகைகளை பயன்படுத்தி ரொம்ப விசேஷம். கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுறவாள்லாம் மாதுளம்பழத்துல அர்ச்சனை பண்ணி மஞ்சள் விரல்ல மாலை போட்டு அவசியம் கும்பிட்டா அவசியம் அதீத பலன் கிடைக்குங்கம்மா.
புஷ்பங்கள் அது போல எதெல்லாம் அம்பாளுக்கு பூஜை பண்ணலாம்?
வாராகின்னு சொன்னாவே முதல் ஞாபகம் வர வேண்டிய புஷ்பம் அல்லி மலர். தாமரையை போலவே இருக்கும் அந்த அல்லி. அதுல வந்து அர்ச்சனை பண்ணியோ பூஜை பண்ணியோ அவள்கிட்ட கும்பிட்டாங்கன்னா அவசியம் அவள் எல்லா காரியத்தையும் ஜெயம் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி முடியாதவங்க சங்குப்பூ, ஜாதி மல்லி இது போன்ற நல்ல திரவியமா நல்ல வாசமா இருக்கக்கூடிய நறுமணம் உள்ள மலர்கள், எந்த மலர்கள் சாத்தியம்னா அம்பாள் நமஸ்காரம் பண்ணலாம். இலைகள் என்ன இலை விசேஷம் அப்படின்னா மாசிப்பத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இலை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அது ரொம்ப விரைவில் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷங்கம்மா. இன்னொரு துன்பத்தை நீக்கணும்னா வராகி பெருமாள் போலதான். ஏன்னா வராகி வந்து வராகுடைய சக்தி. அதங்காட்டி வந்து துன்ப துளசி இலையில போட்டு அவளை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தா புதன்கிழமை நாள்கள்ல இன்னுமே சிறப்பா இருக்குங்கம்மா.
ரொம்ப நன்றி. பயனுள்ள தகவல் அம்பாளை பத்தி தெளிவாக சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நமோ வராகி.
நமோ வராகி.